கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து என்னோடய மருமகனுக்கு பேர் வைக்கிறாங்க. அதுக்காக அவனுக்கு கோல்டு எடுக்கலாம் அப்படின்ட்டு போய்க்கிருக்கோம். ரொம்ப எல்லாம் பெரிய பட்ஜெட்டில் சும்மா சின்னதாக ஏதாவது எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவன் பேர் வைக்கிறதுக்காக எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் பிரியாமணி அவங்களும் கிளம்பியிருக்கோம். திண்டுக்கல் போக போகிறோம்.
அங்க போயிட்டு தம்பிக்கு வந்து துணி எடுத்துட்டு நம்ம வந்து வரப்போறோம். ஏதோ எங்களால முடிஞ்சது, எங்க கையில இருக்கிற அமௌண்ட்ல நாங்க வந்து கோல்டு வந்து வாங்கிட்டு வர போறோம். அதை பத்தின vlog தான் பார்க்க போறீங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா
நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
வீடியோக்குள்ள போயிடலாம். தம்பி வந்து அங்க இருக்கான், அண்ணா வண்டியில உட்காந்துருக்கான். அண்ணா, அக்கா, பாப்பா எல்லாருமே கிளம்பிட்டோம்.
விஜய் ஹாய் சொல்கிறேன். போகலாம்.
நம்ம ஊர்ல வந்து பாட்டு போட்டுட்டு இருக்காங்க, அதனால அங்க பேசினா காப்பிரைட் எதுவும் வரும்னு சொல்லிட்டு நம்ம திண்டுக்கல் போற வழியில நின்று இன்ட்ரோ எடுத்துட்டு இருக்கோம். என்னங்க, சரி வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம வந்து குட்டி தம்பிக்கு வந்து மோதிரம் வந்து பார்க்க வந்திருக்கோம். நான் எந்த சைஸ் எப்படி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு. மாடல் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு. இந்த மோதிரம் வந்து பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு, என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு.
இல்லை, இது கிளிக்காது.
எனக்கு எடுத்தது ரொம்ப அநியாயங்க. அவனுக்கு என்ன போட்டு விட்டுக்கிட்டேவா இருக்க போறாங்க.
பெருசாக எடுத்துருமா?
தம்பி வந்து தூங்கிட்டான் வண்டியில வரப்பே. இந்த மூணு வந்து செலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கோம். இந்த மூணுல இது ஒண்ணு. இது வந்து அண்ணா வந்து குழந்தைங்களுக்கு வந்து கிழிக்காது, அதனால இந்த மாடல் எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. கருவாவும் இதான் எடுத்திருக்காரு. கையில வச்சுக்காமி. ஏங்க இந்த மாடல்
இதே
இதேவா நல்லாதான் இருக்கும்.
ஆ சாதா மோதிரம்.
கேடிஎம் போடுங்க. 15% ஒரு கிராமுக்கு எவ்வளோ வரும்? வேஸ்டேஜ் நான் கேட்கல, நான் அமௌண்ட்டு கேட்குறேன். இப்போ ஒரு கிராமுக்கு 1400.
மோதிரம் நம்ம வந்து எடுத்தாச்சு. இந்த மோதிரம் தான் பில் போட்டுட்டு இருக்காங்க. தம்பியை வந்து பிரியாக்கா வச்சிருக்காங்க. தூங்கிட்டான்.
யாரு?
நம்ம வந்து தம்பிக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக பார்வதி கடைக்கு வந்து வந்திருக்கோம். துணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் விலாகை கண்டினியூ பண்ணுறேன்.
பையனுக்கு
நல்லா இருக்குது.
சட்டை டவுசர் சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லா இருக்குங்க. அது அது வேணாம், கருப்பு வேண்டாங்க.
பார்ப்போம் பார்ப்போம்.
சட்டையும் டவுசரும் பாப்கார்ன் ஷர்ட்ல பிறந்து ஒரு மாதமே ஆன
கலர் இது ஒன்று தான் இருக்குது. மீனா
நம்ம வந்து பிரியாக்கா அவங்க வீட்டில் வச்சுருந்த ஸ்டாண்டு வந்து உடஞ்சி போயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால ஸ்டாண்டு வாங்க வந்தோம். நம்ம எப்பயுமே ரெகுலராக இந்த கடையில் தான் வாங்க வருவோம்.
அவர் வீடியோ எடுக்காம அங்க போய் நின்றுருக்கு.
அதனால ஸ்டாண்டு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஸ்டாண்டு இல்லைன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ரிங் லைட்ல இருந்து ஸ்டாண்டு எங்களுக்காக எடுத்து கொடுத்தாங்க. அவன் என்னடானா எக்ஸல்லதே உட்காருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாப்பாவை எழுப்பி விட்டான்.
விடுங்க,
பாவம் பாப்பா வந்து பின்னாடி உட்காந்துக்கிட்டு அழுகுறேன், அழுதே சாதிக்கிறேன்.
உட்காந்துட்டு போறேன். அவனுக்கு சௌரியமா இருக்கு உட்கார்றதுக்கு.
கம்ஃபர்டபுளா இருக்கு. சரி நேரா வீட்டுக்கு தான்
அன்னைக்கு வந்தப்ப அப்படிதான் உட்காந்துக்கிட்டியா?
போலாமா? போலாமாங்க?
ஓ மாவு கிடக்கு,
ம் தேங்காய் சட்னி வச்சுக்கலாமா?
மாவு
தேங்காய் சட்னி தக்காளி சட்னி வச்சுக்கலாம். இப்போதான் நம்ம வந்தோம். தம்பி வந்து என் நாத்தனார் வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டான் எங்கள் மாமியார் கூட.
எத்தனை மணிக்கு போன வரேன்?
பாய் தங்கம்,
வச்சுட்டு பாய் சொல்லவே இல்லை.
யோஜி அக்காட்ட சொல்லிட்டு போடா.
எட்டரைக்கா?
யோஜி காலையில இருந்து அக்கா அக்கான்னு விளாண்டையில அக்கா கிட்ட சொல்லிட்டு போ.
பாய் சொல்லு. அவன் நாளைக்கு அவங்க அத்தை காது குத்துறதுனால அங்க போறான்.
பேர் வைக்கிறாங்க, பேர் வைக்கிறாங்க.
காலையில நம்ம அங்க போலாம்.
பேர் சாரி பேர் வைக்கிறாங்க, அங்க போறான். நம்ம காலையில
நம்ம காலையில போலாம்.
ஆ?
என் மகன் கண்ணை பாருங்களே, ஆட்டுக்குட்டி கண்ணெல்லாம் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கு. இங்க என்ன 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 கேமரால வந்து கண்ணை பாருங்களே, என் மகன் கண்ணை. வந்துட்டேன், நிழலுக்கு வந்துட்டேன்.
அடிக்காது. ஏன்னு கேளுங்க, லைட் இருக்குல்ல, இருட்டா இருக்கப்பதான் அது வந்து லைட் அடிச்சுக்கும்.
ம்.
ஓ
அப்படியா?
அந்த மாதிரி. நம்ம வந்து திண்டுக்கல்ல இருந்து இப்பதான் வந்தோம். நம்ம திண்டுக்கல்ல இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து கவரிங் செட்டுக்கு வந்து ஃபோன் போட்டுட்டாங்க. அதனால சரி கவரிங் செட் எடுத்து கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீட்டுக்கு ஓடியான்ட்டோம். ஏமா எங்குமே நிப்பாட்டல, டீ கூட வாங்கி கொடுக்கல, அவதி அவதியா கூட்டு வந்துட்டோம் நாங்க. ஏய் செருப்பு போட்டா வீட்டுக்கு வருவாங்க. Thank you thank you சொன்னேன், welcome சொல்லுவேன், என்னைக்குன்னு பார்த்து சொல்ல மாட்டேங்கிறியா. அதனால சரி கவரிங் செட்டை எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
மீனாட்ட இருக்கிற செட்டெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
இது நல்லா இருக்குது ஒயிட்ல.
உண்மையாலுமே.
போயிட்டா.
Super super.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செட் எல்லாமே நல்லா செலெக்ஷன் பண்ணி வாங்கியிருக்கீங்க மீனா.
Thank you.
இது வந்து நைட் Function சூப்பரா இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
Ah night function, ah night function, reception
நைட் ஃபங்க்ஷனுக்கு தானா?
Night function.
அந்த மாதிரி. இதுல வந்து அந்த பெரிய செயின் தோடு இது மட்டும் கேட்டிருக்காங்க. இந்த பெரிய செயின்,
ம்.
கீழே உட்காரு. நான் மேக்கப் பண்ண போறேன்.
அப்பா வீடியோ எடுக்கிறேன். அப்பா வீடியோ எடுக்கிறேன்.
இந்த பெரிய செயின், அதுக்கு அடுத்து தோடு கேட்டிருக்காங்க. இன்னும் வீட்டு அந்த மேல கவரிங் செட்லாம் இருக்கு பாருங்க, அதை எடுத்து பாருங்க.
பார்க்கலாம்.
நான் உங்கள்ட்ட காமிக்கவே இல்லை.
ஓ இதுதான் சொல்றீங்க.
இயரிங்ஸ்
சரியா தெரியல. ஆனா லைட் வெளிச்சத்துக்கு கொஞ்சம் கம்மியா தான் தெரியுது.
ஏய் அழகழகா இருக்குடா, நல்லா இருக்கு செட்டெல்லாம். ஏன் இது இதோட ஜாயின் பண்ணி கவர்ல போடலாம்?
இது கவர்ல தான் இருந்தது.
அதான் கேட்டிருக்காங்களோ?
வாடகை கேட்குறாங்க செய்யறாங்களா, அதனால கவருக்குள்ளேயே இருக்கிற மாதிரி தான் ஓயாம அதை எடுத்து எடுத்து இது பண்றதுனால டப்பால போட்டு வச்சிட்டேன்.
இந்த மாதிரி செட் தான் பிரியா. அவன் நைட் வீடியோ எடுக்கும்போது போட்டோன்னு வச்சுக்க சூப்பரா இருக்கும்.
ரேட்டு கூடனே,
ஆமா, ஒயிட் கலர். பிரியாட்ட ஒயிட் கலர் ஒன்று இருக்கு.
ஒயிட் கலர் இல்ல, ரேட்டு கூட ரெண்டாவது இது.
இருக்கு,
ஆ
என்கிட்ட இருக்கு ஒன்று. 2800
ஆ
அந்த மாதிரி தான் வரும்.
ரூபாய்க்கு வாங்கினேன்.
பிரியாட்ட ஒன்று இருக்குது.
என்கிட்ட ஒன்று இருக்கு, நான் போட தான் மாட்டேன்.
ஆனா அது இது வந்து ஒயிட்டு, அது கோல்டுல ஒயிட் ஸ்டோனு.
அது வந்து அந்த லைட் பிங்க் கலர் மாதிரி வரும்ல, அந்த மாதிரி
நான் ஒரு மாங்காய் போட்டது வச்சிருந்தேன், அது எவ்வளோ வரும்னு நினைக்கிறீங்க? 1200.
மாங்காய் போட்டதானே பார்க்கல.
நாம ஆகுனா அந்த செயின் தான் போடுவேன். நான் எது இதுக்கு எடுத்தாலும் அதுதான் போடுவேன். அந்த செயின் வாங்கினது இல்லை, அந்த செயின் வாங்கணும்னு ஆசை.
இது ரெண்டு மட்டும் கேட்டிருக்காங்களோ?
இது அப்புறம் தான் அந்த
நெச்சத்தொடி இல்லாமையா போடுவாங்க?
இது சும்மா ஃபங்க்ஷனுக்கு தானே, காது குத்து ஃபங்க்ஷன்.
என்ன ஃபங்க்ஷன்?
அவங்க ஃபங்க்ஷனுக்கு தான் போகிறோம். நான் ரெண்டாவது அவங்க நம்மளோட சப்ஸ்கிரைபர், அவங்க நம்ம வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சாங்க. அந்த வீடியோவும் இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணுறேன்.
இருந்தாரு, இந்த வீட்டுல இருக்காரு அப்படிங்கிறாங்க.
இல்லை, நான் போன டைம் வந்தப்போ அங்கே தான் போக போகிறோம் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது வந்து அம்மா அவங்களுக்கு.
அதுக்கப்புறம் நான் வரல.
இல்லை புது வீடு நம்மளுக்கு இல்லையே, அது அவங்களுக்குன்னு தான் வாங்கினது.
ஓ, அப்போ எனக்கு
அவங்களுக்கு இப்ப வந்து இந்த வீடு வந்து அம்மா அவங்க அப்படி இது பண்ணியாச்சு.
அவங்க காலி பண்ணிட்டு போனாலும் இந்த வீட்டை நாங்கள் ஆக்கிரமிச்சிட்டோம்.
ஓகே.
பாப்பா பாப்பா விட்டு வந்துருக்கீங்க பாருங்க.
யோசித்த
எப்போ காது குத்து?
வர்ற ஞாயிறு இல்லாம அதுக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை.
அதுக்கு அடுத்த ஞாயிறு 9ஆம் தேதிங்க.
சரி சரி சரி. சீரியஸாகவே அவர் தான் போடுவார் டீ காலையில்.
அதுதான் தெரியுமே. அதான் தெரியும் தான் சொல்றேன்.
எனக்கு டீ காஃபிலாம் போட விளங்காது.
நான் தான் வைக்க மாட்டேங்க்கா.
எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, நான் டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்ரூம் வேலை பார்க்குறப்ப தான், இந்த பாத்ரூம் வேலை பார்த்தப்ப கொத்தனாருக்கு டீ போட்டு கொடுத்தேன்.
சரி சரி.
டீ தூளை லைட்டாக போட்டு தண்ணியை நிறைய ஊற்றிட்டேன். அவர் போயிட்டு
உப்பு அள்ளி போடல.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டு என்ன நினைச்சாரோ தெரில, பாய் மனுஷன் திருப்பி வந்து ஏம்மா நீ போட்டு கொடுத்த டீ வாழ்நாளே மறக்க மாட்டேமான்னு சொல்லிட்டு போனார். அதுலேருந்தே நான் டீ வைக்க மாட்டேன். யார் வந்தாலுமே அவர் தான் போட்டு கொடுப்பாரு. மாமா வந்து உங்களுக்கு வந்து டீ வந்து போடுறாரு. அந்த மேலே இருக்கு பாருப்பா, இதுதான் டீ தூள்.
ஏலக்காய்
ஏலக்காய் அந்த தான் மேலால இருக்கு. டீ போட்டு வரியா? நான் போறேன். நல்லா இல்லை, சாரி, இந்த மாப்பிள்ளை நல்லா இல்லை, எனக்கு பிடிக்கல இந்த மாப்பிள்ளைய.
மேலே ஊற்றி விட்றேன்.
இந்த மாப்பிள்ளைக்கெல்லாம் அங்கிருந்து ஓடி வந்து
ஆமா அதை சொல்லுங்க முதல்ல.
மாற்றிக்க மாப்பிள்ளை.
என்னது மாத்துவாங்க மாத்துவாங்க
ஏன் சொல்லுங்க, எனக்கே தெரியாது டீ போடுறதுக்கு.
போட சொல்றது.
சூப்பரா இருந்துச்சு.
நானே இது போட்டு கொண்டு வந்தேன்.
பேசாம உன்னைய டீ மாஸ்டரா போட்டலான்னு இருக்கேன் ஒரு கடையை பிடிச்சி.
அப்படி கூட நான் பாட்டுக்கு ஒரு கடையை பிடிச்சி உட்காந்து
நல்லா பிசினஸே அதான்.
உண்மைதான், இப்ப வீட்டுக்கு வீடு எல்லாருமே டீ குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்ப்பாங்க.
எங்க பார்த்தாலும் கோட்டலோட பேக்கரி தான் அதிகமா இருக்குங்க. எவனா கோட்டில் உருப்படியான கோட்டில் வைக்கிறான்.
டீ கடை பேக்கரி.
நானு
எல்லாமே சாப்பிட ஒரு டீ வடை சாப்பிட்டா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி தானே போறாங்க.
அண்ணனும் அண்ணியும் பாப்பா காது குத்து வச்சிருக்குது.
வந்துருங்க, வந்துருங்க.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை, வர
கண்டிப்பா கண்டிப்பா.
வர
வர ஞாயிற்றுக்கிழமை அடுத்த
ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு அடுத்த
ஞாயிற்றுக்கிழமை அதுக்கு அடுத்த
ஞாயிற்றுக்கிழமை
ஞாயிற்றுக்கிழமை 9ஆம்
ஞாயிற்றுக்கிழமை வந்துருங்கண்ணா.
ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
தேதி வந்துருங்க. குடும்பத்தோட வந்துடணும்.
சனிக்கிழமை வந்துருங்கண்ணா.
வந்துடுறோம், வரோம் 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 கண்டிப்பா.
சரி போயிட்டு வரேன்.
பாய் பாய்.
சரி, போயிட்டு ஃபோன் பண்ணு, வீட்டுக்கு போயிட்டு
ஆ சரி.
ஆ சரிண்ணா.
கல்லு கல்லு.
அவங்களுக்கு தான் நாளைக்கு அங்கே சாலையூர் சொன்னீங்களே.
இங்க முடிச்சிட்டு அங்க.
அவங்கள பார்க்க தான் நாளைக்கு சாலை இருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
வந்துட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து இந்த இதுவும் கேட்டிருக்காங்க. இது
நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கா?
நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு
நம்மளுக்கு நாளைக்கு எதுவும் ஃபங்க்ஷன்னா மீனாக்கு ஒரு ஃபோன் போட்டால் மீனா வரும்போது எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துருவாங்க.
எடுத்துட்டு வந்துடுவேன். ஆமாம்,
இது எப்படி மதுரையில் போய் வாங்கினது அதெல்லாம்?
அது எல்லாமே மாதிரி அது வந்து அதை மாட்டி விடணும்.
சொக்கத்தங்க சொக்கத்தங்க ஜுவல்லரி, சொக்க வைக்க சொக்க வைக்க.
அது வாங்கினவங்க அதை பிச்சு கொடுத்துருக்காங்க.
அது ஃபைன் போடலையா?
நம்ம சரி பண்ணிக்கலாம்.
இல்லை, அது நீங்கள் ஃபைன் போடலையா?
எதுக்குங்க எதுக்கெல்லாம் ஃபைன் போட்டுக்கிட்டு?
ஐயோ, எங்க ஊர்லலாம் வாங்கிடுவாங்கங்க.
இல்ல ஃபைன் வாங்கலாம். இந்த நூல் அந்த இதுக்கு இந்த நூல் அந்த இதுக்கு நம்ம நூலை போட்டு இது பண்ணிக்கலாம்.
ஐயய்ய,
இந்த நூல் அந்த கம்பியில நுழைச்சு நம்ம
அது வெயிட்டு, அதுக்கு வெயிட் வேற.
இதுக்கு இப்ப புதுசா ஒண்ணு வந்திருக்குல்ல, அது வாங்கிக்கலாம்ல.
நூலை வச்சு இது
இந்த மாதிரி இல்லாம இந்த டைப் இருக்கும், லாக் டைப். அது உங்களுக்கு நீங்க இதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
தெரியும் தெரியும்,
அந்த லாக் டைப் வாங்கிருங்க. 10 ரூபா தான்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம். அது அது எப்படி சொல்றது, இதுல நம்ம நூலை சுத்தி விட்டா போதும். இதுக்கு எதுக்கு ஃபைன் போட்டுக்கிட்டோம்? அந்த அளவுக்குலாம் நம்மளும் கஷ்டப்பட்டோம், நம்மளும் கஷ்டப்பட்டு வர்றவங்க தானே.
எங்க ஊர்ல எல்லாம் போட்டுருவாங்க. பிடிச்சிட்டிங்களா பிடிச்சிட்டிங்களா பிடிச்சிட்டிங்களா.
ஏதானே ஆனால் நான் கல்யாணத்துக்கு வாங்கினப்பயே, இப்போ எனக்கு கல்யாணம் முடிஞ்சு 7 வருஷம் ஆயிடுச்சு. அப்பயே நான் கவரிங் செட், ஆனால் அது நல்லாவே இல்லை. அந்த கவரிங் செட் வந்து 1800 ரூவாய்க்கு வாங்கினேன் அப்பயே கவரிங் செட். இப்போ 1000 ரூபாய்க்கு வாங்குறதுக்கே அழுகுறாங்க என்கிட்ட. 1000 ரூபாய் மீனா ஒரு கவரிங் செட்டு அப்படின்னு.
ஆ, எட்டு சொல் கவரிங் செட்டப்.
கருவா வந்து அவங்க அக்கா வீட்டுக்கு வந்து போயிருக்காரு. தம்பிக்கு வந்து நாளைக்கு வந்து பேர் வைக்கிறாங்க, அதனால் அங்கே போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. நான், பெரியக்கா, அதுக்கப்புறம் அண்ணா, பாப்பா எல்லாரும் சாப்பிட்டு பாப்பா வந்து தூங்கிட்டாங்க. கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருந்தோம். கவரிங் செட் வந்து வாங்கிட்டுமே போயிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். இப்போ மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 11:47. இவ்வளோ நேரம் நான், பிரியாக்கா, அப்புறம் அண்ணா 3 பேர் பேசிக்கிட்டு உட்காந்துருந்தோம். ஏன்னா அவங்க நாளைக்கு வந்து ஊருக்கு போயிடுவாங்க. அதனால் ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் vlogல பார்க்கலாம். பாய்.